வணக்கம். அதிகாரம் எண்பத்தி எட்டு. பகைத்திறம் தெரிதல். பகையின் திறத்தை ஆராய்ந்து அறிதல் என்பது பொருள். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி ஒன்று. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பகை என்னும் பண்பற்ற குணம் அதனை விளையாட்டிற்கு கூட ஒருவன் விரும்பக்கூடாது என்பது பொருள். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி ரெண்டு. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில்லேர் உழவர், சொல்லேர் உழவர் என இருவேறுபட்ட உழவர்களைக் காட்டி அவர்களுள் எவர் பகை பெரிது என்பதை பேசுகிறது குறள். வில்லை ஏராக உடைய உழவரான மறவரோடு பகை கொண்டாலும் சொல்லாற்றல் மிக்க அறிஞரோடு, சொல்லை ஏராக உடைய உழவரான அறிஞரோடு பகை கொள்ளாதீர்கள் என்பது பொருள். வில்லாற்றல் மிக்க படையும் சொல்லாற்றல் மிக்க அறிஞரும் வேறு வேறு தளத்தில் நின்று மக்களுக்காக பாடுபடுபவர்கள். எனினும் பேச்சாற்றல் மிக்க அறிஞரோடு பகை கொள்ளக்கூடாது என வலியுறுத்துகிறது குறள். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி மூன்று. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். ஏமுற்றவர், ஏம் கூட்டல் உற்றவர், ஏம் பித்து கிறுக்கு, ஏழை இரங்கத்தக்கவன், தமியன் தனி ஆள். தனியாய் பலரோடு பகைமை செய்து கொண்டவன் பித்து பிடித்தவனை விட இரங்கத்தக்கவன் ஆவான். அவன் துணை வலிமை அறியாதவன் என்பது பொருள். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி நான்கு. பகை நட்பாக் கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. பகையின்றி வாழ்வதால் வரும் பயனை சொல்லுகிறது இக்குறள். பகையையும் நட்பு செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பண்புடையாளன் கீழ் வாழ்கின்றது உலகம். பண்புடையவன் பெருமையை பேசி பகை வேண்டாம் என்கிறது வள்ளுவம். பகைமை செய்யாமல் இருப்பது நாட்டுக்கும் நாட்டில் வாழும் குடிமக்களுக்கும் நன்மை பயப்பது தானே. போர்களின் வரலாறு உணர்த்தும் செய்தியும் அதுதானே. குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி ஐந்து. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்க அவற்றின் ஒன்று. ஒருவனுக்கு தனியே நின்ற பொழுது அவனுக்கு பகை இரண்டு இருந்தால் என்ன செய்வது என்பதை குறிப்பிடுகிறது குறள். பகைவர் இருவராக இருந்து தான் தனி ஒருவனாக துணையின்றி இருந்தால் அப்பகைவருள் ஒருவரை நல்ல துணையாக இன் துணையாக கொள்ள வேண்டும் என அறிவுறுத்துகிறது.
குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி ஆறு. தேறினும் தேறாவிடினும் அழிவின்கண் தேறான் பகான் விடல். தேறான் தெளியமாட்டான், பகான் நீங்க மாட்டான். ஒருவனை பகைவன் என்று நன்கு அறிந்திருந்தாலும் தெளிந்திருந்தாலும் அறியாது இருந்தாலும் தனக்கு அழிவு நேரும் பொழுது, நெருக்கடியான நிலை வரும்பொழுது அவனை ஆராயவும் வேண்டாம், பகை கொள்ளவும் வேண்டாம், அப்படியே விட்டுவிடுக என அறிவுறுத்துகிறது குறள். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி ஏழு. நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து. நொந்தது அறியார்க்கு நோவற்க. துன்பத்தை உணர முடியாதவர் முன்பு காட்டக்கூடாது, தான் அவருக்காக வருந்தியதை அறிவுறுத்தக்கூடாது. மென்மை பகைவரகத்து மேவற்க. வலிமை குறைவை பகைவரிடம் காட்டக்கூடாது என்னும் எச்சரிக்கை பாதுகாப்பு பற்றியதுதான். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி எட்டு. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. மாயும் கெடும் நீங்கும். வெற்றி பெறுவதற்கு வேண்டிய வழிமுறையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தன்னையும் பாதுகாத்து தன் ஆற்றலையும் பெருக்குவது பகைவர்க்கு அச்சத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு தன் பாதுகாப்பை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தால் பகைவரின் செருக்கு தானே அடங்கும். அவன் நம்மை வெற்றி பெறுவது எளிதன்று என்பதை உணர்ந்து கொள்வான். குறள் எண் எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது. இளைதாக முள்மரம் கொல்க களையுநர் கை கொல்லும் காழ்த்த இடத்து. களையுநர் நீக்குபவர், கை கொல்லும் வருத்தும், காழ்த்த முதிர்ந்த நிலை. பகைக்கு முள்மரத்தை காட்டி அதன் வழி பிரிதொரு பொருளை உணர்த்துகிறது இக்குறள். பெரிய முள்மரமாக போகும் முட்செடியை சிறியதாய் வளரும் பொழுதே வேரோடு பிடுங்கிவிட வேண்டும். அது மரமாகி வளர்ந்த பிறகு அதை வெட்டுபவருடைய கையை வருத்தும் வலிமை மிக்கதாக ஆகிவிடும். குறள் எண் எண்ணூற்று எண்பது. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். செயிர்ப்பவர் பகைப்பவர். செம்மல் தலைமை, பெருமை, செருக்கு. மாற்றாரை வெல்லும் வகையறியாதவன் உயிரோடு இருக்கிறான், அவ்வளவுதான். மூச்சு விடுகின்ற எல்லோரும் உயிரோடு இருக்கின்றார்கள். ஆனால் மூச்சு விடுகின்ற எல்லோரும் வாழ்பவர் அல்லர் என்பதை தெளிவுபடுத்துகிறது இக்குறள். பகைத்திறம் தெரிந்தவன் தன்னையும் தன் குடிமக்களையும் பாதுகாக்கும் தலைவனாவான். எனவே பகைவரின் செருக்கை அடக்கும் வீரம் நாட்டை காப்பவனுக்கு வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது இக்குறள்.
நிறைவாக பகையை நட்பாகக் கொள்ளும் மனநிலை வேண்டும். வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக எனத் தொடங்குகிறது பகைமாட்சி அதிகாரம். ஏனெனில் பகை என்பது பண்பற்ற செயல். அதை விளையாட்டிற்கு கூட விரும்பக்கூடாது. பகைவரின் செருக்கை அடக்க வகையறிந்து தன்னை காத்து கொள்ளுதல் சிறப்பு. பகையை அழிக்க முள் மரத்தை இளைதாக இருக்கும் பொழுதே வெட்டி அகற்றிவிட வேண்டும் என தக்க உவமையோடு விளக்குகிறது பகைத்திறம் தெரிதல் அதிகாரம்.